எனதருமை தமிழக மக்களுக்கு அன்பான வணக்கம். எஸ்ஐஆர் இந்த பணி பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்று இருக்கு. இப்போது தமிழகத்தில் நடைபெறுகிறது. ஒரு குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைக்காக நாம் சான்றிதழ் பெறுவதற்கு ஒரு படிவம் ஃபில்லப் செய்து யார் தந்தை, யார் தாய், அவருடைய ஜாதி வரை அனைத்தையும் பூர்த்தி செய்து ஒரு பிறப்பு சான்றிதழ் பெறுகிறோம். அதே போல் ஒருவர் இறந்து விட்டாலும் யாருடைய மகன், அவருடைய முழு விவரங்களையும் கொடுத்து இறப்பு சான்றிதழ் பெறுகிறோம். ஒருவர் ஒரு வங்கியில் கடன் பெற வேண்டும் என்றால் பல்வேறு சான்றிதழ்கள் கேட்கிறார்கள். கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கையெழுத்து பெறுகிறார்கள். அரசாங்கத்திடம் ஏதாவது பதிவு செய்ய வேண்டும் அல்லது ஒரு சான்றிதழ் பெற வேண்டும் என்றால் பல முறை அந்த அலுவலகத்துக்கு செல்கிறோம். அவர்கள் கேட்கும் சான்றிதழ்கள் எல்லாம் நாம் கொடுக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த எஸ்ஐஆர் என்பது நமது பாரத தேசத்தின் பாதுகாப்பு சம்பந்தமானது. அதற்காக நாம் நேரம் ஒரு அரை மணி நேரம் கொடுப்பதோ, அந்த அரசு அதிகாரிகள் வரும்போது அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதோ, அவர்கள் கேட்கும் சான்றிதழை கொடுப்பதோ ஒரு கடினமான செயலே அல்ல. அதனால் நமது தமிழகத்தில் உள்ள அத்தனை நமது தேசபக்தர்களும் அந்த எஸ்ஐஆர் படிவத்தை உடனடியாக பூர்த்தி செய்து வரும் அதிகாரிகளுக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து அதை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.